சிவபெருமான் தான் உண்ட பின் தன் மனைவி பார்வதிக்கு மிச்சம் வைப்பது வழக்கம். ஆனால் அன்று சிவபெருமான் தன் தட்டில் இருந்த உணவு அனைத்தையும் உண்டார். அதனால் பார்வதி தேவிக்கு உணவு கிடைக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட பார்வதி தேவி சிவனை நோக்கி தனக்காக உணவு மிச்சம் வைக்காமல் இருந்ததன் காரணத்தை கேட்டார். ஆனால் தியானத்தில் இருந்த சிவன் பதிலளிக்கவில்லை. இது பார்வதி தேவிக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது. பின் பார்வதி தேவி தன் பசி தீர்க்க அருகிலிருந்த மலைகளை விழுங்கினாள். பசி தீராத பார்வதி தவம் செய்து கொண்டிருந்த சிவனையும் விழுங்கினாள். சிவபெருமானை விழுங்கிய பின் தேவியின் பசி அடங்கியது. ஆனால் தேவி ஒரு விதவை பெண்ணின் தோற்றத்தில் மாறினாள். தான் செய்த தவறை உணர்ந்த பார்வதி தன் கணவனை விழுங்கியதை எண்ணி வருந்தினாள். அப்போது பார்வதி தேவியின் வயிற்றிலிருந்து சிவபெருமான் வெளிவந்தார். உடனே பார்வதி தன் பழைய ரூபத்தில் மாறினாள். பின் பார்வதி தான் செய்த தவறுக்கு சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார். உடனே சிவன், பார்வதி, இதில் உன் தவறு ஒன்றுமில்லை, நடந்தவை அனைத்தும் நான் நடத்திய லீலையே என கூறினார். தேவியின் இந்த ரூபம் தூமாவதி என அறியப்படும் என கூறி ஆசீர்வதித்தார். இந்து புராணத்தின்படி பார்வதியின் பத்து சக்தி வடிவங்களில் ஏழாவது வடிவம்தான் இந்த தூமாவதி. பக்தர்களின் துர்குணங்களை போக்கி துஷ்ட சக்தியிடமிருந்து தன் பக்தர்களை காக்கும் தேவியாக திகழ்கிறாள். தூமாவதி தேவியை வணங்குவதால் நம் மனதில் இருக்கும் ஆணவம் குறைந்து நல்வழியில் செயல்படவும் சர்வ ஐஸ்வர்யங்கள் பெறவும் இயலும்.